Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கார்த்திகை மாதம் முப்பதாம் நாள், கார்த்திகை மாதத்தின் கடைசி நாள், ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படி இப்படி என்றெல்லாம் தள்ளி கொண்டு போவாதீர்கள். பெரிய இடத்து சம்பந்தம் சந்தோஷத்தை தரும். தொழில் ரீதியாக இருந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றம் பெறுவீர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். இரத்த பந்த உறவுகளில் இருந்த சிக்கல் தீரும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். மாலையிலிருந்து சுறுசுறுப்புக்கு பங்கம் இல்லாமல் இருப்பீர்கள். அதே சமயம் வெளியிடத்திற்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்திற்காக சில நேரங்களை ஒதுக்கீடு செய்வது நன்மை. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். புதிய முயற்சிகள் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். உறவு முறையில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். வார்த்தைகளில் மட்டும் கொடுத்துவிட்டு மாட்டிக்கொள்ளாதீர்கள். வாகனங்களில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். பணவரவில் இருந்த சிக்கல் படிப்படியாக குறைவது கண்கூடாக இன்றைய நாள் பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்பட்டாலும் ராகு காலம் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்திலிருந்து தேவையில்லாத ஒரு பதட்டம் காணப்படும். ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுவிட்டு பிறகு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தொழில் ரீதியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது ஏற்றம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது மனதில் சந்தோஷமும் அனுகூலம் தரும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. செல்வாக்கு கூடக்கூடிய காலகட்டம். உத்தியோகம் சார்ந்த ஓய்வு நாளில் கூட பயணங்களோ எது வந்தாலும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலதிகாரிகள் கொடுக்கக்கூடிய வேலைகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் யோகத்தையும் வெற்றி பெறுவார்கள். செல்வாக்குக்கு உண்டான அமைப்பும் சந்தோஷத்தை தரும். பூத கண்ணாடி ஆராய்ச்சி மட்டும் குடும்பத்தில் வைத்து கொள்ளக்கூடாது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் இன்றைக்கு அற்புதம். வியாபாரத்திலும் தொழிலிலும் உத்தியோகத்திலும் டக்கென்று நல்ல நல்ல விஷயங்கள் காணப்படும். நீண்ட நாட்களாக ஏதாவது தொழில் மாற்றத்திற்காக ஆர்டர் வருமா என்று எதிர்பார்த்திருந்தாலும் அதற்குண்டான நல்ல மெயில் உங்களுக்கு கிடைக்கும். மனதிற்கு நிம்மதியாக வெளியிடமும் தெய்வ வழிபாடுகளுக்கும் ஆத்ம ரீதியான நம்பிக்கையை தரும். உங்கள் மீது அன்பு கொண்டவர்களுடைய ஆதரவு பேராதரவு சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். மாலை மணி நாலு மணி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டம். சந்திராஷ்டம் உள்ள காலகட்டம் என்பதனால் வெளியிடத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து குடும்ப விஷயத்தை முடித்துக் கொள்வது புத்திசாலித்தான். டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவெல்லாம் ஆச்சரியம். யோக பலத்தையும் நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்ட இந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. தொழில் ரீதியாக அற்புதமான ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்கள் யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றாலும் மாலை மணி நாலு மணி ஒம்பது நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் வேலை நாட்கள் இல்லை என்று தேவையில்லாத ஓய்வு நாட்டில் கூட என்னை வந்து இவ்வளோ கொடுமைப்படுத்துகிறார் என்று புலம்புவதெல்லாம் கூடாது. குறிப்பாக ஃபோனில் பேசுவது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் விருச்சகத்திற்கு. உறவு முறையிலும் சரி, வெளியிடத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி அதீத கவனமாக இருக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. குடும்பத்தாருடன் உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் வந்தால் விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி ஏற்படுத்தி கொண்டால் பரவசம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தொழில் ரீதியாக இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி. எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். விட்டக்குறை தொட்டக்குறை என்று உறவு மத்தியில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய நாள். தொழில் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் மனமிட்டு பேசுவது நன்மை. மனதில் ஒரு பாரத்தை வைத்து கொண்டு எப்பொழுதும் தூங்காமல் சாப்பிடாமல் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மகர ராசிக்காரர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் போயிட்டு ஏழு சிதற்காயை உடைத்து விட்டு அந்த பிரச்சனையை மனதார பேசினீர்கள் என்றால் தீர்ந்துவிடும். அதன் மூலியமாக எல்லா இறுக்கமும் குறைந்துவிட்டு சந்தோஷம் ஏற்படும். பெரிய இடத்துக்கு சந்தோஷம் அனுகூலம் காணப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். இரத்த பந்த உறவுகள், பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபார சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. தொழில் ரீதியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உறவு முறையில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய பல விஷயங்கள் ஏற்றத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்கென்று நல்ல செய்திகள் காணப்படும். இடமாற்றத்திற்குண்டான அற்புதமான காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை என்று குடும்பத்தில் ஒரு செலவுக்கு காணப்பட்டாலும் அது சந்தோஷ செலவாக காணப்படக்கூடிய நாள். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.